Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை வளர்பிறையுடைய சஷ்டி விரதமானது வருது. அதுவும் அமிர்த யோகத்தில் சஷ்டி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் இருக்குது. அது என்னன்னா, நாளைய செவ்வாய்க்கிழமை நவராத்திரியுடைய 6ஆம் நாள். நவராத்திரியுடைய 6ஆம் நாள் அடுத்த அவதாரமானது வரப்போகுது. ஸோ நவராத்திரியுடைய 6ஆம் நாள் சஷ்டி விரதம் இதெல்லாம் வர்றதுனால நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரு சாதாரண நாளாக கருதப்படலை. நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்ட நிறந்த நாள் என்று தான் வந்து சொல்லப்படுது. இந்த அதிர்ஷ்ட நிறந்த நாளில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் வேணாலும் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக முருக வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. முருக வழிபாடு செய்து முருகனுடைய அருளை பெறுவதற்கு நாளை நாள் என்னெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை எல்லாமே வந்து நாளை நாள் செய்யுங்க. அப்படி நாளை நாள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். நாளை நாள் முருகன் அருள் பெறுவதற்கு நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தாலே போதும், அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். நாளை நாள் வழிபாடு இந்த மாதிரி தான் செய்யணும். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பதில் காலதாமதம் உண்டாகும். அதனால் நாளை நாள் பொறுமையை காக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் அவசரப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக ஆலோசனை பண்ணும். நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு காரியங்களையும் ஈடுபாடு செய்யணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும்.
அதுக்கப்புறம் நாளை நாள் எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் நாளை நாள் ஏற்படும் போது எந்த ஒரு பயணங்களையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா பயணங்களையும் கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான வெற்றியானது உங்களுக்கு பயங்கரமாக கிடைக்கும். அப்புறம் நண்பர்கள் வழியில் நாளை ஒரு நாள் என்ன நடந்தாலும் அனுசரித்து செல்லுங்க. கோவப்படுறது, கத்துறது அந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க. அப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ரிஸ்க் ஆகும். அதனால் நண்பர்கள் வழியில் நாளை ஒரு நாள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அப்புறம் திடீர் பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அதனால் திடீரென நாளை நாள் அவசரமாக எந்த வேலைகளும் செய்ய வேண்டாம். அதனாலேயும் உங்களுக்கு ஒரு விதமான சோர்வு ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை கூட மற்றவர்கள்கிட்ட தவிருங்க. தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிருங்க. அப்புறம் கடன் சார்ந்த செயல்கள்லையும் சிந்தித்து செயல்படுங்க. கடன் சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரயாணம் நிறைந்த ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் எதுலையும் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. ஸோ நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் அடர்பச்சை, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தாமதம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தித்து செயல் பண்ணணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து தனுசு ராசிக்காரங்க பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் ஷேர் பண்ண போகிறேன். மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நினைத்த சில பணிகளை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். யாரையும் குறைத்து மதிப்பிடுவதை தவிர்க்கணும். கடன் செயல்களில் பொறுமை வேண்டும். வருமான பற்றாக்குறை பற்றிய எண்ணம் மேம்படும். வாகனங்களில் திடீர் செலவு உண்டாகும். புதியவர்களிடம் கவனத்தோடு செயல்படணும். சாந்த வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பலம் மற்றும் பலவீனங்களை உணரணும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். கடினமான வேலைகளை சாதாரணமாக செய்து முடிக்கணும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். குழந்தைகள் வழியில் அனுகூலமான சூழல் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஜெயின் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். நினைத்த காரியம் கைகூடும். அரசாங்க காரியங்கள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்களால் ஆதாயம் ஏற்படும். விருத்தி இருந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. குழந்தைகளுடைய வருகாலம் சார்ந்த சிந்தனை மேம்படும். அக்கம் பக்க வீட்டாரோடு இருந்து வந்த இன்னல்கள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைக்கணும். கலை சார்ந்த பணிகளில் நுட்பங்கள் அறியணும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். லாபம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. பழைய பிரச்சனைகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவுகள் பற்றிய சிந்தனை மேம்படும். பழமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சி கைகூடும். வாகன பழுதுகள் சரி செய்யணும். உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். இசைத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். போட்டி மனப்பான்மையை குறைத்து கொள்வது நல்லது. வேலையாட்கள் பற்றிய புரிதல் மேம்படும். முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எதிர்பார்த்த தன உதவி கிடைக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரணும். குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். முகப்பொழிவு மேம்படும். வரவேண்டிய வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் கற்றுக்கொள்ளணும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஒத்துழைப்பு அதிகரிக்கும். யோக நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. பணிகளை அலைச்சல் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். தனித்து செயல்படுவதில் ஆர்வத்தோடு ஈடுபடணும். உடல் ஆரோக்கியம் பற்ற ஆலோசனை கிடைக்கும். சில பணிகளை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்கணும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். பரிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு அமையும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. அணுகுமுறையில் சில மாற்றம் ஏற்படும். பணி நிமித்தமான பயணங்கள் உண்டாகும். சொந்த ஊர் பற்றிய சிந்தனை ஏற்படும். மனதில் அரசு சார்ந்த சிந்தனை மேம்படும். மாணவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். வியாபார அபிவிருத்திக்கு வாய்ப்பு அமையும். நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. எதிர்பார்த்த தன உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்ளணும். அலுவலர்கள் பணிகளில் துரிதம் ஏற்படும். மனதளவில் மாற்றமான சிந்தனை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேம்படும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கிறத பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லியுமே உங்களுக்கான தினசரி ராசி பலனை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.